மக்னாயும் ஊழியங்கள் வழங்கும்.
இன்று ஒரு தேவ வார்த்தையின் மூலமாய் மீண்டும் உங்களை சந்திப்பதில் மிகுந்த சந்தோஷம். இந்த நாளிலே வாசிக்கும்படியாய் தெரிந்து கொள்ளப்பட்ட ஒரு பகுதி
ஆமோஸ் ஐந்தாம் அதிகாரம் ஆறாவது வாக்கியத்தை வாசிக்க கேட்போம். கர்த்தரை தேடுங்கள், அப்பொழுது பிழைப்பீர்கள். கர்த்தருக்குள் பிரியமான அன்பு சகோதரனே, அன்பு சகோதரியே, அம்மா, ஐயா, கடவுளை தேடுகிற யாவரையும் அவர் ஒருபோதும் கைவிடுவதில்லை. நம்முடைய பிழைப்புக்கு உண்டான வாசல்களை இறைவனாகிய இயேசு கிறிஸ்து வாய்க்க பண்ணுவேன் என்று கர்த்தர் நமக்கு வாக்கு பண்ணுகிறார். ஜெபம் செய்வோம். பரலோக தேவனே, நாளிலே நீர் கொடுத்த வார்த்தைகளுக்காய் நன்றி அப்பா. இந்த வார்த்தையின்படி ஒவ்வொருவரையும் கர்த்தர் பேர் பெற ஆசீர்வதிங்க. இயேசுவின் நாமத்தில் பிதாவே, ஆமென். God bless you.
நீங்கள் பார்த்து கொண்டிருப்பது ஆன்லைன் சுவிசேஷம் தொலைக்காட்சி.